ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர் ஆன்ம அனுபூதிக்கான பயணம், தினசரி வாழ்க்கையில் இறைவனை உணர்வதை பற்றிய சொற்பொழிவுகள் மற்றும் கட்டுரைகளின் தொகுப்பு, பாகம் மூன்று. பிரபஞ்ச இயற்கையில் உள்ளார்ந்துள்ள இறைவனின் விதிமுறைகளுக்கு கீழ்ப்படியுங்கள். இயற்கை, அதாவது பிரபஞ்ச படைப்பு, ஆண்டவனின் உள்ளார்ந்துள்ள விதிமுறைகளின் புற உருவமாகும். ஆகையினால் இந்த விதிமுறைகளுக்கு கீழ்ப்படிய நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். நோய், மன முரண்பாடுகள் மற்றும் எல்லாவித துன்பங்களும் கீழ்ப்படியாமையின் விளைவுகள். சுதந்திர விருப்பத்தை தவறாக பயன்படுத்துவதால் மனிதர்கள் தவறாக நடந்து கொள்வதை தேர்ந்தெடுக்கிறார்கள். மேலும் அவர்களுடைய செயல்கள் தெய்வீக விதிமுறைகளுக்கு மாறுபட்டு இருப்பதனால் பின்னர் நரம்பு மண்டலம் மற்றும் உணர்வு நிலையில் எதிர் விளைவுகளை உண்டாக்கி அதனால் உடலிலும் மனதிலும் முரண்பாடுகளை உருவாக்குகின்றன. உணவு பழக்கத்தை பொறுத்தவரையில் ஆரோக்கியத்தின் விதிமுறைகள் பெரும்பாலும் பின்பற்றப்படுவதில்லை. பெரும்பாலான மக்கள் அவர்களுடைய சொந்த சவக்குழியை அவர்களுடைய கரண்டையாலும் முள்கரண்டையாலும் தோண்டிக் கொள்கிறார்கள். மிருக காட்சி சாலையில் உள்ள விலங்குகளுக்கு சராசரி மனிதர்களை விட மிக விஞ்ஞானபூர்வமாக உணவளிக்கப்படுகிறது. உங்களுடைய சுவை உணர்வை மகிழ்விப்பவையின் மூலமாக மட்டுமே அல்லாமல் நீங்கள் எதை உண்ண வேண்டும் என்பதை வைத்து உங்களுடைய உணவு பழக்கங்களை அடக்கி ஆள வேண்டும். உங்களுடைய உணவு திட்டத்தில் புதிய பழங்கள், காய்கறிகள், இயற்கையான முழு தானியங்கள், பருப்பு வகைகள் ஆகியவை மேலோங்கி இருக்குமாறு சேர்க்கப்பட்டிருக்க வேண்டும். மிக அதிகமாக சுத்திகரிக்கப்பட்ட மாவுகளையும் மிக அதிகமான இனிப்பு வகைகளையும் தவிர்க்க வேண்டும். அத்துடன் குறைந்தபட்ச கொழுப்பு சத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனெனில் இவை ஆரோக்கியத்திற்கு மிகவும் கேடு விளைவிக்க கூடியவை. கந்தகம் இல்லாத இயற்கை சூரிய வெளிச்சத்தில் உலர்த்தப்பட்ட பழங்கள் மிக சிறந்த இனிப்பு வகைகளாகும். இறைச்சி சாப்பிடுபவர்கள் கட்டாயமாக தவிர்த்து அந்த பழக்கத்தை விட வேண்டும். முழுவதுமாக இறைச்சியை தவிர்க்க வேண்டும். பால் பொருட்கள், முட்டைகள், காய்கறி, புரத உணவுகள் அடங்கிய திட்ட உணவு, உப்பிடப்படாத வேர்க்கடலை அல்லது பாதாம் அல்லது சமைக்கப்படாத டர்பன்சோ பீன்ஸ் ஆகியவை பொடியாக அரைக்கப்பட்டு ஆரஞ்சு சாற்றுடன் கலக்கப்பட்டது.
இறைச்சிக்கு பதிலான நல்ல புரத உணவை கொடுக்கும் மூலமாகும். உணவு வேளைகளுக்கு இடையில் பால் குடிக்கவும், உணவுடன் சேர்த்து அல்ல. தேவைக்கு அதிகமாக சாப்பிடுவதை தவிர்க்கவும். உடலின் தேவையை விட அதிகமாக உண்பது தவறாக உண்ணும் பழக்கத்தை போன்றே தீங்கானது. சாப்பாட்டிற்கு மணி அடிக்கிறது என்பதனால் சாப்பிட வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். அப்படியே சாப்பிட்டாலும் குறைவாக சாப்பிடுங்கள். அத்துடன் வாரத்திற்கு ஒரு நாளும் மாதத்திற்கு சேர்ந்தாற்போல மூன்று நாட்களும் புதிய பழச்சாறு அல்லது இனிப்பூட்டப்படாத பழச்சாறு குடித்து உபவாசம் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். சரியான கழிவு நீக்கம் மிகவும் முக்கியம். உங்களுடைய உடலை சுத்தம் செய்ய புதிய பழங்களும் காய்கறிகளும் உங்களுக்கு உதவி செய்யும். உபவாசம் இருக்கும் பொழுது ஆரஞ்சு பழச்சாற்றுடன் வீரியம் குறைந்த இயற்கையான மலமிளக்கியை எடுத்துக்கொள்வது நல்லது. தேக நிலையும் நல்ல ஆரோக்கியத்திற்கு முக்கியமானது. தவறான தேகநிலை பல உடல் பாகங்களிலும் முக்கிய உறுப்புகளிலும் உயிராற்றலின் ஆரோக்கியமான ஓட்டத்தை தடை செய்கிறது. மிகச் சிறந்த தேக நிலையானது தோள்களை பின்னுக்கிழுத்து வயிற்றையும் அடிவயிற்றையும் உள்ளுக்கிழுத்து வைப்பதுதான். பின் சாய்ந்த அல்லது கூன் விழுந்த தோள்பட்டைகளுடனோ நிற்காதீர்கள். சுவாசத்திற்கும் முதுகுத்தண்டில் உயிராற்றல் பாய்வதற்கும் இடையூறு செய்யும்படியான முதுகுத்தண்டு நேராக இல்லாத குனிந்த நிலையில் அமர வேண்டாம். உளவியல் ரீதியாக பின் சாய்ந்த அல்லது கூன் விழுந்த தேகநிலை தோல்வி மனப்பான்மையை குறிக்கிறது. எப்பொழுதும் நிமிர்ந்து உட்காரவும், நிமிர்ந்து நிற்கவும். உங்களுக்குள்ளும் உங்களைச் சுற்றிலும் உள்ள எல்லையற்ற சக்தியின் மேல் மனதை வைத்து உங்களையே கட்டுப்படுத்துபவராக இருங்கள். தினமும் உடற்பயிற்சியை தவறாமல் செய்யுங்கள். உதாரணமாக நடைப்பயிற்சி. நுரையீரல்களின் கீழ்ப்பகுதி வரை நிரம்புமாறு அமைதியாகவும் ஆழமாகவும் சுவாசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். சரியான சுவாசத்தினாலும் உடற்பயிற்சியினாலும் உடலானது நன்றாக பிராணவாயுவினால் நிரப்பப்பட்டால் அங்குள்ள உயிர் சக்தி மூளை உட்பட முழு உடலுக்கும் உயிராற்றலூட்டுகிறது. இறுதியாக உடல் அம்சங்களின் இளமை தன்மையை பொறுத்தவரையில் உங்களுடைய நல்ல ஆரோக்கிய முறைகளை கடைபிடிப்பதனாலும் தவறான உடல் ரீதியான மற்றும் மன ரீதியான செயல்களினால் அக உயிர் சக்தியை குறைக்காமல் இருப்பதினாலும் நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தையும் இளமையையும் தக்க வைக்கும் திறனை அதிகப்படுத்த முடியும். கடந்த பிறவிகளின் ஆரோக்கிய மற்றும் கர்ம வினைகளை கூட பெருமளவு அகற்ற முடியும். உங்கள் கடந்த காலம் எப்படி இருந்தாலும் சரி, மாற முயற்சி செய்வதற்கு ஒருபோதும் காலம் கடந்துவிடவில்லை. அதுபோல உங்களுடைய தீய பழக்கங்களை திருத்திக் கொள்வதற்கும் ஒருபோதும் காலம் கடந்து விடவில்லை. ஓம். தொடரும்.